ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 6th புக்கில் தமிழ் புக்கில், அதாவது இயல் 3ல் உள்ள ரெண்டாவது மனப்பாட பாட்டு தான் உள்ள புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம இயல் 3ல் உள்ள ஃபஸ்ட்டு மனப்பாட பாட்டில் உள்ள புக் பேக் கொஸ்டின் ஆன்சர்லாம் பார்த்தாச்சு. அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை யூஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதோடு சேர்த்து பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது மனப்பாட பாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா அறிவியலால் ஆள்வோம், அதான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நுழையும் முன் பார்த்துருவோம். அறிவியல் ஆய்வுக்கு எல்லை இல்லை. மண்ணில், விண்ணில், கடலில், காற்றில் என எங்கும் ஆய்வு நிகழ்கிறது. மனிதனின் நகலாக எந்திர மனிதனை மனிதரை படைக்கின்றன. மனித உடலின் பாகங்களையும் இயந்திரத்தின் பாகங்கள் போல் மாற்றுகின்றன. கோள்கள் இனி நமக்கு தொலைவில்லை. நேற்றைய மனிதன் நினைத்து பார்க்காத பலவற்றை இன்றைய மனிதன் நிகழ்த்தி காட்டுகிறான். இன்றைய மனிதனின் கனவுகளை நாளை நாம் நனவாக்குவோம் வாருங்கள். அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அறிவியல் ஆய்வுக்கு வந்து எல்லையே இல்லை. அவங்க எல்லா இடத்துலையுமே ஆய்வு பண்ணுதாங்க. நம்ம நிழலை போல் ஒரு ரோபோவும் உருவாக்குதாங்க. நம்ம உடம்புல இருக்க எல்லா உறுப்பையுமே அவங்க ரியலாக உருவாக்குதாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ புக் பேக் கொஸ்டின் ஆன்சர்லாம் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாவது மனப்பாட பாட்டில் புக் பேக் கொஸ்டின் ஆன்சர்லாம் நிறைய இல்லை. சரியான விடையை தேர்ந்தெடுத்துறதுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நயமறிக, இந்த ரெண்டு தான் இருக்குது. இந்த ரெண்டு மட்டும்தான் புக் பேக் கொஸ்டின்ஸ் ஆன்சராக கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குருவினா, சிந்தனை வினா, அவ்வளோதான். இப்போ சரியான விடை தேர்ந்தெடுத்துக்கிறதுல ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, அவன் எப்போதும் உண்மையை டேஸ் ஆ உரைக்கின்றான், ஆ உழைக்கின்றான், ஈ உரைகின்றான், உரைக்கின்றான். இதில் கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஆ, அவன் எப்போதும் உண்மையை உரைக்கின்றான். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, ஆழக்கடல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். அதாவது பிரித்து எழுத கொடுத்துருக்காங்க. இதில் ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆழமான கடல் ப்ளஸ் ஆ ஆள் ப்ளஸ் கடல், ஆழ ப்ளஸ் கடல், ஆழம் ப்ளஸ் கடல். கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆழம் ப்ளஸ் கடல். தேர்ட் ஒன், விண்வெளி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது டேஸ். விண் ப்ளஸ் வெளி, விண் ப்ளஸ் வெளி, வெண் ப்ளஸ் ஒளி, விண் ப்ளஸ் ஒளி. கரெக்டான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா விண் ப்ளஸ் வெளி. அதுக்கப்புறம் ஃபோர்த் ஒன் பார்த்தீங்கன்னா நீலம் ப்ளஸ் வான் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். அதாவது சேர்த்து எழுதுகன் மாதிரி கொடுத்துருக்காங்க. நீலம் ப்ளஸ் வான், நீலம் வான், நீலவான், நீலவான். இதுக்கு ஆப்ஷன் கரெக்டு இ தான் கரெக்டான ஆன்சர். ஃபிஃப்த் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா இல்லாது ப்ளஸ் இயங்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் டேஸ். அதாவது சேர்த்து எழுதுக மறுபடியும் கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் இல்லாது இயங்கும், இல்லா இயங்கும், இல்லாது இயங்கும், இல்லது இயங்கும். இதுக்கு கரெக்டான ஆன்சர்னு பார்த்தீங்கன்னா இ, ஆப்ஷன் இ தான் கரெக்டான ஆன்சர்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நயமறிக, நயமறிக தான் கொடுத்துருக்காங்க. பாடலில் இடம்பெற்றுள்ள மோனை சொற்களை எழுதுக. செகண்ட் ஒன், பாடலில் இடம்பெற்றுள்ள எதுகை சொற்களை எழுதுக. பாடலில் இடம்பெற்றுள்ள இயைபு சொற்களை எழுதுக. அதாவது மோனைனா என்னன்னு சொல்லியிருக்கேன். முதல் எழுத்து மோ மோ ஞாபகம் வச்சுக்கலாம். எதுகைன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டாவது எழுத்து ஒன்று போல் வர்றது எதுகை. இயைபு சொற்கள்னா கடைசி வர எழுத்து வந்து ஒன்றா வராதான் இயைபு சொற்கள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எக்ஸாம்பிளுக்கு நான் ரெண்டு ரெண்டு எழுதி காமிக்கிறேன். எல்லாத்துக்குமே நான் ஒரு ஒரு எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்கேன். இப்போ மோனை சொற்களுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆழம், ஆய்வு. அதாவது ஃபஸ்ட் எழுத்து வந்து ஒன்று போல் வந்திருக்கு மோனை எழுத்துக்கு. செகண்ட் ஒன் எதுகைக்கு பார்த்தீங்கன்னா நீளம், நிலம், ரெண்டாவது எழுத்து ஒன்று போல் வந்திருக்கு. கடைசி பார்த்தீங்கன்னா இயைபு சொற்களை எழுதுக. கடைசி எழுத்து பார்த்தீங்கன்னா இம் இம் முடிஞ்சிருக்கு. இதுதான் இயைபு சொற்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட புக் பேக் கொஸ்டின் ஆன்சர்லாம் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குருவினா சிந்தனை வினா தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.